Hi மக்களே, this is K, உங்கள் மிஸ்டர் கே. நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பில் தான் இருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்களா, ஸ்ரீலங்கா. ஸோ நைட்டு தான் வந்தோம். எங்கள் அண்ணனோட வீட்டில் தான் இருக்கோம். செம்மையாக இருக்குது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பான் வித்து சம்பல், அப்புறம் வந்து பருப்பு களி. செம்மையாக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வெளியே போக போகிறோம். ஸோ கொலம்போ எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாமா? நானும் ஃபஸ்ட் டைம் ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு, இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸே செம்மையாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து டொமஸ்டிக்கில் போயிருக்கேன். டொமஸ்டிக் ஃப்ளைட்டில் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ செம்மையாக இருந்துச்சு. ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸு சூப்பராக இருந்துச்சு. ஒரு எக்ஸ்பீரியன்ஸே வந்து இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் கொலம்போவை சுற்றி பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். பாய். இப்போ கீழே தான் அண்ணங்கள்லாம் இருக்காங்க, போய் பார்க்கலாம் வாங்க. ப்ளஸ் என்னோட அண்ணனோட ஃப்ரெண்டு பிரதரு சமைச்சிட்ருக்காரு. ஒரு பிரியாணி சமைச்சிட்ருக்காரு ஸ்ரீலங்கன் ஸ்டைலில். ஸோ அதையும் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா? ஹாய் சொல்லுண்ணா ப்ரோ. ஹாய் சொல்லு ப்ரோ.
சுடுது. அது போடு.
எங்கள் அண்ணன் சமைச்ச பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?
இல்லை, ஆனால் இது உமிஞ்சிட்டு
சூப்பராக இருக்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டு. ஸோ வாங்க வெளியே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இவர் ராஜா பகதூர் மாதிரி உக்காந்துருக்கன்ட்டு வந்து உக்காந்துருக்காரு. அவரே எதர்ச்சியெல்லாம் உட்காரல, சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்காரு. ஹாய் சொல்லு ப்ரோ. கேஷுவலாவா? ஸோ நம்மளை ஏர்போர்ட்லேருந்து நம்ம பிரதர் இந்த காரில் தான் பிக் பண்ணிட்டு வந்தார், லேண்ட் க்ரூசர். ஸோ நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா ஒரு பைக் லவர். உள்ள இங்கே ஒரு பைக் நிற்குது, ஹோண்டா ரோட் மாஸ்டர். ஹாய் மக்களே, பால்கனி வியூ செம்மையாக இருக்குது. போவோம், ஊரை சுற்றி பார்க்கலாம் போயிட்டு எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எதில் போக போகிறோன்னா லேண்ட் க்ரூசர். வாங்க போகலாம் வாங்க.
அடுத்த முறை பேசும்போது கொஞ்சம் வேகமா பேசுங்க, சரியா?
ஹாய்.
சந்தோஷமா பேசுங்க. ஓகே?
ஓகே.
சரி, யாருக்கு சொல்லுங்கம்மா.
எல்லாரும் நீங்க மட்டும் பளபளன்னு தெரியுறீங்க.
சரி, நன்றி.
எங்க போயிட்டு இருக்கோம்னா, எங்க போறோம்
எனக்கு தெரியாது.
தெரியாது. எங்களுக்கும் தெரியல.
சும்மா போவோம், எங்கேயாவது போவோம்.
என்னன்னா எங்களுக்கே தெரியல எங்க போறது.
லோட்டஸ் டவரில் போய் பார்த்து அப்படியே கால் கேஸ்க்கு போகிறோம்.
லோட்டஸ் டவர் இருக்கு.
கால் கேஸ் அந்த போர்ட் சிட்டி புதுசாக செய்கிறாங்க, கடலை மூடி.
லோட்டஸ் டவர் போயிட்டு எல்லாத்தையும் போய் பார்க்கலாம்.
அப்படியே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் அடி அப்படியே.
அப்படியே அவர்கிட்ட கொடுங்க.
அது அப்பார்ட்மெண்ட்டோ
நியூட்டியா
எல்லாம் மரங்கள் எல்லாம்.
எங்க போறோம்னு தெரியல. போற வழியில எல்லா இடத்துக்கும் போவோம். ஃபைனலா லோட்டஸ் டவர் கிட்ட வந்துட்டோம். கொழும்புல இருக்கோம். லோட்டஸ் டவரை பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
பார்க்கலாமா? ஃபைனலா லோட்டஸ் டவர் கிட்ட வந்துட்டோம். கொழும்போட லோட்டஸ் டவர் செம்மையா இருக்கு. மேல ஏதோ ரெஸ்டாரண்ட் இருக்கான். கொழும்பு தாமரை கோபுரம். ஓகே, ஃபைனலா கொழும்போட the famous tourist place Lotus Tower கிட்ட இருக்கோம். செம்மையா இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மேலே அந்த மேகம்லாம் போயிட்டே இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த டவரே ஏதோ மூவ் ஆகிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. சூப்பராக இருக்கு. எப்படி இருக்கு? நீங்க இந்த மேலே இருந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு? அந்த மேகம்லாம் மூவ் ஆகுறது பார்த்தீங்கன்னா இதுவே மூவ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுல்ல.
எனக்கு வந்து டிராகன் ஃப்ரூட் மாதிரி இருக்கு.
Dragon fruit.
மக்களே, நம்ம நெக்ஸ்ட் எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டவரை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொலம்போவோட பீச் பாருங்க, வியூ பாருங்க. இன்ஸ்டால போட்டிருக்கேன், செம்மையா இருக்கும். சூப்பரா இருக்கா? நம்ம மெரினா பீச் மாதிரியே இருக்கா? மெரினா பீச்சோட செம்மையா இருக்குது. சரி, இருந்தாலும் நம்ம விட்டு கொடுக்க கூடாது. சூப்பரா இருக்கு. இது எனக்கு எப்படி இருக்குன்னா, ஒய் சிட்டில நம்ம கேம் விளையாடும் போது பீச் ஓரமா போவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு. ஆமா, எப்படி பீச் செம்மையா இருக்கா? செம்மையா இருக்கு. எல்லாம் குழந்தைங்க எல்லாம் பட்டம் விட்டு வராங்க. ஏன்னா இதெல்லாம் பட்டம் டிஃப்ரெண்டா இருக்குது. நம்ம ஊர்ல ஒரே ஒரு பட்டம் தான் பேப்பர்ல செஞ்சு விட்ட பட்டம். என்னன்னா ஒரே பட்டத்துல 3 பட்டம் விட்டுங்கிறாங்க. வாங்க வாங்க, இப்போ போயிட்டு பார்க்க போறோம் பீச் வியூவை. அவ்வளோதான் கொலம்போவோட ஃபோர்ட் பீச்.
ஸோ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க வியூலாம். எப்படிண்ணா இருக்கு கொலம்போட பீச்சு?
நல்லா இருக்கு.
போவோம், உள்ள போய் பார்ப்போம் வாங்க. நம்ம ஏரியால தான் எல்லாம் ஜோடி ஜோடியா உட்காராங்க பார்த்தா இங்கேயும் அதை மாதிரி தான் உட்காந்துருக்காங்க.
மெரினா பீச்லயே பார்க்கலாம்.
அதேதான் மக்களே, ஒரு வழியா பீச் வந்துட்டோம். மேல நம்ம பையன் இருக்கான், மண்டத்தலையன் மேலதான் இருக்கான். செம்மையா இருக்கு. என்ன ஒண்ணு இதுல கொஞ்சம் ப்ளீச் ஆகிற மாதிரி இருக்கு. எனக்கு இது கோப்ரோ டக்குன்னு எப்படி அட்ஜஸ்ட் பண்றதுன்னு தெரியல. அதனால நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. போக போக வீடியோல நான் பாத்துக்கிறேன். பாருங்க பட்டம். ஸோ அவ்வளோதான். நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொலம்போ ஃபோர்ட் பீச். சூப்பராக இருக்கு. எல்லாம் ஜோடி ஜோடியாக உட்காந்துக்கிறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கேமரா வச்சு சுத்திட்டு இருக்கோம். ப்ரோ எப்படி ப்ரோ இருக்கு?
நல்லா இருக்கு. கார்டன்ஸ்ல இருக்காங்க.
செம்மையா இருக்கு.
பின்னாடி பாருங்க, இங்க பாருங்க, பீச்சை விட பில்டிங் சூப்பரா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஆமா, ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு சூப்பரா இருக்கு. நான் என்ன சொல்றது, மேபி மும்பை சைட்லாம் இப்படிதான் இருக்குமான்னு தெரியல. எனக்கு இந்த இடம் கொஞ்சம் புதுசா இருக்கு. இன்னும் மும்பைலாம் போகல. ஸோ நம்ம இந்தியாவே இன்னும் கொஞ்சம் நிறைய சுத்தலை. ஆனால் நம்ம ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பில் இருக்கோம். செம்ம ஜாலியாக இருக்கு. ஃபர்ஸ்ட்டு அலை, கடல் எல்லா இடத்துலையும் அழகுதாங்க. ஸோ நம்ம மண்டத்தலையனை வச்சு வீடியோ போட்டாச்சு. சூப்பராக இருக்கு வியூ. டிஃப்ரெண்ட் ஐட்டம்லாம் வச்சிருக்கு. வார்னிங் நிறைய தமிழ்ல எழுதிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பராக இருக்கு. இந்த வேவ்ஸ் சவுண்டு, நாய்ஸ் கேன்சலேஷன் எப்படி இருக்குன்னு தான் தெரியல. பார்ப்போம் ஹோலிலேண்ட் என்ன பண்றாங்க. இந்த விஷுவல பாருங்களேன், மேல சூப்பரா இருக்கு. சன்செட் நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்துருப்போம். ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு. இதுதான் எங்க கேங்கு.
எப்படி என்னண்ணா எங்க பார்த்தாலும் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க.
பிளாக் இறக்கிட்டு இருந்தாங்கடா இவ்வளவு நேரம். இங்க மேல பாரு.
பார்த்தேன்.
கடல் இது பாத்தீங்களா பளபளன்னு இருக்கு. கடல் இங்க பாத்தீங்களா?
ஸோ உங்க இடமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் சூப்பரா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஸ்ரீலங்கா. கொலம்போ அதோட சூப்பரா இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா ஃபிளாகை வந்து இறக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுல எப்படியும் அந்த உருண்டை வீடியோல அது வந்திருக்கும், அதில் நான் எடுத்து போடுறேன். சூப்பரா இருந்துச்சு. ஸோ எனக்கு நாய்ஸ் தான் எப்படி இருக்கும்னு தெரியல, இதுல நாய்ஸ் கேன்சலேஷன் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். எங்க பார்த்தாலும் கப்புள்ஸ் மயமாவே இருக்கு. மெரினா பீச் தான் அந்த நிலைமைன்னு பார்த்தா இங்கேயும் அப்படிதான் இருக்கு. அவர் எடுக்கணுமா? அதை போயிட்டு இருக்காரு. ஏன் பட்டம்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்களாம் இந்த மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அவங்க கல்ச்சுரல் டான்ஸ் என்னன்னு தெரியல. ஸோ அவங்க ட்ரெடிஷன் டான்ஸ் ஆன்ட்டு. ப்ரோ போ ப்ரோ மேல. ஆ மக்களே ஃபைனலாக கண்டுபிடிச்ச செட்டிங்ஸை. உள்ள செட்டிங்ஸ் மாறிட்டு இருக்கு, மன்னிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் வீடியோலாம் ப்ளீச் ஆயிருக்கும், இப்போ செமையா இருக்கும். செட்டிங்ஸ் பார்த்துட்டேன். ஷட்டர் ஆட்டோல போட்டிருக்கேன், செம்மையா இருக்கு.
நான் எடுக்கிறேன், உங்களை எடுக்கிறேன்.
ஸோ பாருங்க. ஹாய் மக்களே, this is K, உங்கள் மிஸ்டர் கே. ஸோ இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா சீரீஸ் நாங்கள் ஆல்ரெடி போட்டிருப்பேன். ஸ்ரீலங்கால இருக்கோம். ஸ்ரீலங்கால எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொலம்போ ஃபோர்ட் பீச்ல இருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ளீச் ஆயிருக்கும், சாரி. இப்போ பார்த்தீங்கன்னா சன்செட்டு செம்மையா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு. இன்னும் இந்தியாவே நிறைய இடம் சுத்தல, அதுக்குள்ள இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு. அண்ணங்க தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதை நின்றுட்டு இருக்காரு அவர் தான். எப்படி இருக்கு பாத்தீங்களா சன்செட்டு? சூப்பரா இருக்கு. வியூலாம் செம்மையா இருக்கு. ஒரே வைப்பு தான் இங்க. பார்த்தா ஸ்கூல் பசங்களாம் வந்து டான்ஸ் ஆடிட்டு செம்மையா இருக்கு, சூப்பரா.
ப்ரோ என்ன எடுக்கும்? நான் உன்னை எப்படி எடுத்தனா அப்படி எடுக்கிறீங்க.
எது வீடியோவா?
நீங்க பேசுறதுல அப்படியே போயிருங்க, என் பின்னாடி கூட வந்து அப்படியே போயிருங்க. ஹலோ, அப்படியே பின்னாடி போங்க.
தெரியும்.
வீடியோ எடுக்கிறேன்னு தண்ணிக்குள்ள போய் விழுந்துறாங்க. சன்செட் சூப்பரா இருக்கு. ஓகே, ஸ்ரீலங்கால இந்த ட்ரிப் இனிதே முடியுது. ஸோ கொலம்போட நைட் லைஃப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அந்த லோட்டஸ் டவரையும் நைட் வியூ செமையா அந்த நேற்று பார்த்தோம் நாங்கள். ஸோ அப்போ கேமரா ஆன் பண்ண முடியல. நைட் வியூ பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அதை இன்னைக்கு போகும்போது பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் வைப் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்கூல் பசங்கெல்லாம். ஸோ ஒரு மாதிரி சூப்பராக இருக்கு. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, ஸ்கூல் பசங்கெல்லாம் ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிட்டு அவங்க கல்ச்சுரல்ஸ், சாரி அவங்க ட்ரெடிஷன் டான்ஸா ட்ரெடிஷன் சாங்கான்னு தெரியல. ஸோ அவங்க ஒரு மாதிரி ஜாலியாக இருக்காங்க, வைப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ நம்ம அப்படியே இந்த சன்செட் அப்படியே பின்னாடி பார்த்தோம்னா வச்சுங்களேன், சன்செட் எப்படி சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி ஸ்கூல் பசங்கள்லாம் இந்த மாதிரி கூட்டு வந்து இந்த மாதிரி பீச் சைடில் இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணலாங்க. மைண்ட்லாம் ஒரு மாதிரி காமாகவும் நல்லா இருக்கும். அவங்களும் ஒரு மாதிரி ஃப்ரெஷ்னஸாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் நம்ம ஊரில் எல்லாரும் இந்த மாதிரி எங்கேயாச்சும் கூட்டு போயிட்டு இந்த மாதிரி ஒரு மாதிரி சில் பண்ண வச்சா நல்லா இருக்கும். ஸோ என்னோட பர்சனலாக எனக்கு தோணுச்சு நான் இங்கே வந்து பார்த்ததுல. ஸோ எல்லாம் ஜாலியாக இருக்காங்க. ஸோ இது கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஸோ இந்த மாதிரி எங்கேயாச்சும் வெளியே கூட்டு போயிட்டு இந்த மாதிரி எல்லா குழந்தைங்களையும் சொல்றேன் நான், எல்லா ஸ்கூல்ல எல்லாம் நம்ம இருக்க எல்லா இதுல டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க எல்லா ஸ்கூல்லையும் ஒரு 2 நாள் ஒரு நாள் ட்ரிப் பண்ணிட்டு கூட்டு போயிட்டு இந்த மாதிரி என்ஜாய் பண்ண வச்சா சேஃபா அதை பார்த்து குழந்தைங்களை பார்த்து இது பண்ணா நல்லா இருக்கும். ஸோ எனக்கு பர்சனலாக எல்லாம் பீச்னாலே எல்லாருக்கும் பிடிக்குங்க. பீச் யாருங்க இது பண்ணுவா? அதுவும் நாங்கள் பேக்ரவுண்ட் வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. பில்டிங்ஸ்லாம் பாருங்க, பில்டிங்ஸ். இவர்தான் எங்க அண்ணன், இவரு பெரிய அண்ணன், இவரு பெரிய அண்ணன், இவரு நட அண்ணன், இவரு ப்ரோ,
ப்ரோ மறந்துட்டாரு. அப்பப்போ மறந்துடுவாரு.
இவரு தான் எங்க மூத்த அண்ணன்.
நல்லா இருக்கு வைபு. பசங்க இன்னும் அந்த ஒரு எனர்ஜியா செம்மையா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. போவோம், அடுத்த இடத்துக்கு போவோம். ஓகே, நெக்ஸ்ட் இடத்துக்கு போவோம். ஸோ கொலம்போட நைட் லைஃப் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ஒரு மாதிரி நல்லா இருக்குங்க ஃபீல். மறக்காம ஸ்ரீலங்கா வந்தீங்கன்னா கொலம்போ இந்த பீச்சை வந்து பாருங்க. அவ்வளவுதான், நம்ம சூரிய பகவான் மறைஞ்சிட்டாரு, மறைய போறாரு, கூடிய சீக்கிரம் மறைஞ்சிருவாரு. சமாதானத்துடன் இருக்கும். சொல்லலாம் எப்படின்னா, எங்க பார்த்தாலும் தமிழா தான் இருக்கு, அழகா இருக்கு. ஸோ நாங்க இங்க வந்து இன்னொரு விஷயம் நாங்க பார்த்தோங்க. நான் எங்க பார்த்தாலும் தமிழ்ல நிறைய போர்டு இருக்கு. இங்கிலீஷு, அப்புறம் சிங்களம், அப்புறம் தமிழ், 3 லாங்குவேஜ் தான் எங்க பார்த்தாலும் காமனா இருக்கு. அதுல தமிழ் எல்லா இடத்துலயும் இருக்கு. நம்ம டெய்லி சாப்பிட்ற அந்த பெரிய பெரிய கம்பெனியோட அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பேர் சொல்ல விரும்பல. ஸோ அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் கூட தமிழோட அந்த பேர் இருக்கு. தமிழ் மீன்ஸ் என்னன்னா, இப்போ அதுல என்னென்ன இன்கிரீடியன்ட் போட்டிருக்கு, என்ன எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் தமிழ்ல இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஊர்ல வர அந்த இதுலலாம் இல்லை. ஸோ இங்க எங்க பார்த்தாலும் ரோட் சேஃப்டி சைன் போர்டில் கூட 3 லாங்குவேஜ் இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து செகண்டு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இங்க சிங்களம், செகண்ட் தமிழ், அப்புறம் இங்கிலீஷு. ஸோ அது நம்ம ஊர்ல அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். நம்ம ஊர்ல இப்ப எல்லாம் மாறிட்டே வருது. ஸோ இப்போ நீங்க சென்னை சைட்ல நீங்க உள்ள இன்டீரியர் உள்ளெல்லாம் போனீங்கன்னா, பெரிய பெரிய இடத்துக்குலாம் போனீங்கன்னு வச்சுங்களேன், ஃபுல்லா இங்கிலீஷ்ல தான் நேமே இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபாண்ட்டே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த ஃபாண்ட்டே புரியாது உங்களுக்கு, என்ன நேம்னே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் நாங்கள் ஊருக்கு போனோம், எங்க இருக்குன்ட்டு எங்களுக்கு தெரியல அப்படின்னா பக்கத்துல இருக்க அந்த போர்டு பார்ப்போம். அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா அந்த இடம், அந்த ரோடோட நேமு எங்க இருக்குன்னுலாம் போட்டிருப்பாங்க. ஸோ இப்போ அதுவும் வந்து குறைஞ்சிட்டே வருது. அதுவும் கிடையாது. அதுவும் இப்போ மாத்தி, ஆமா, போட்டு வச்சிருந்தா அது மேல நோட்டீஸ் ஒட்டிடுறாங்க.
இருந்தாலும் நோட்டீஸ் ஒட்டி வைக்கிறாங்க.
என்ன பண்றது இப்போ? அந்த மாதிரி இப்போ போர்டே இல்லைங்க. இப்போ எல்லாம் ஒரு மாதிரி டிஜிட்டல் போர்டா மாறிடுச்சு, எல்இடி போர்டா மாறிடுச்சு. நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம் இருக்கும், அவதானத்துடன் இருக்கும், கடலில் குளிப்பது ஆபத்தானது.
எச்சரிக்கை, அவதானத்துடன் இருக்கும்.
ஸோ எவ்வளவு தமிழ் அழகா இருக்கு பாருங்க, தாய்மொழி தமிழ். ஸோ நம்ம தமிழை ஆனா நம்ம ஊர்ல தான் அதை பார்க்க முடியல. சிட்டியே வேற மாதிரி இருக்கு. சன்செட் ஆயிடுச்சு. அவ்வளவுதான், நம்ம மக்கள் இங்க தான் உட்காந்துட்டு இருக்காங்க.
இல்லையா? ஸோ அதுதாங்க அந்த போர்டு பார்த்தீங்கன்னா அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்போ அந்த மாதிரி போர்டே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தமிழ் சைன் போர்டு தான் இருக்கு. பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பட்டம்லாம். நாங்களாம் எங்கங்க ஒரு ரூபா நியூஸ் பேப்பரில் பட்டத்தை மடிச்சு விட்டோம். என்னடானா பட்டத்தையே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக விட்டுட்டு இருக்காங்க. சீரியஸாங்க எனக்கு இந்த கொலம்போ பீச்சை பார்த்தோன்னா எப்படி இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த பில்டிங்ஸு, அப்படியே அந்த பில்டிங் ஓரமாக இருக்க அந்த தென்னை மரம், ஸோ அதெல்லாம் பார்க்க இந்த மேலெல்லாம் பட்டம்லாம் விட்டுட்டு பசங்கள்லாம் ஜாலியாக இருக்காங்க, குழந்தைங்களாம். ஸோ எனக்கு இது எப்படி இருக்குன்னா, வைசிட்டி GTA Vice City விளையாடி இருக்கீங்களா? பழைய வெர்ஷன்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ எனக்கு பார்க்க அப்படி தான் இருக்குது. GTA வைசிட்டியில் வர இடம் மாதிரி தான் இருக்குது. ஸோ எனக்கு அப்படி தோணுது. நல்லா இருக்குது, பக்கத்துலேயே பில்டிங்ஸு. ஸோ அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் அவங்களோட ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு குழந்தைங்களோட ஃபேமிலியோட இங்கே வந்து ஈவினிங் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்கு. எனக்கு இந்த பில்டிங்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. நீங்களே பாருங்க. ஸோ நீங்களே பார்த்தீங்கன்னாலே தெரியும் நான் சொன்னது உண்மைதான்ட்டு. வைஸ் சிட்டியில் வர மாதிரியே இருக்கு பாருங்க.